என் அன்பு குழந்தையே, இன்று இந்த பிரத்யங்கரா உன்னுடைய மனதிற்கு நிறைவான ஒரு செய்தியினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னை விரும்புகின்ற உறவு ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது. இந்த பிரத்யங்கரா ஒரு பொழுதும் பொய்யுரைக்க மாட்டாள். நமக்கான நல்ல விஷயங்களைத்தான் சொல்வாள் என்று நீ நம்புவது உண்மை என்றால் நிச்சயமாக என் பிள்ளை இன்று நீ என் வாக்கினை கேட்டு விடுவாய். என் தங்கமே, இங்கு பல நாட்களாக நீ விரும்பிய உறவு உன்னை தேடி வரவில்லை. நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எதுவும் நடக்கவில்லை. நிரந்தரமான உறவு என்று எதுவும் இல்லை என்று எண்ணி வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாயல்லவா? ஆனால் உன்னை விரும்புகின்ற உறவு ஒன்று இருக்கும் என்று நீ ஒரு பொழுதும் எதிர்பார்த்ததில்லை. ஆனால் உன் பிரத்யங்கரா நான் அதனை கண்டு கொண்டேன். உன் வாழ்க்கையில் உன்னை விரும்புகின்ற உறவு ஒன்று இருக்கின்றது. அந்த உறவை நான் கண்டு கொண்டதனால்தான் உன்னிடத்தில் இதனை சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் தனக்கான உறவு என்ற ஒன்று இருந்துவிட்டால் அதைவிட சந்தோஷம் வேறென்ன இருக்க முடியும்? நீ விரும்புகிறாய் என்று சொல்வதை விட உன்னை விரும்புகிறார்கள் என்று சொல்வதில் எத்தனை மகிழ்ச்சி இருக்கின்றது என்று பார்த்தாயா? நம்மையும் ஒருவர் விரும்புகின்றாரா? நாம் செய்கின்ற விஷயங்களையும் ஒருவர் ஏற்றுக்கொள்கின்றாரா? நம் மீதும் அன்பு வைக்க ஒரு உறவு இருக்கின்றதா என்று எண்ணி என் பிள்ளை நான் சொல்லும் பொழுதே உன்னுடைய மெய் சிலிர்த்து போனது உண்மைதானே? இல்லை என்று சொல்லக்கூடாது. இந்த பிரத்யங்கரா இன்று உனக்கு இந்த விஷயத்தை சொல்ல வந்ததற்கான காரணம் இதுதான். என் பிள்ளை, மனமுழுக்க தனக்கென்று யாரும் இல்லை, தன்னை யாருக்கும் பிடிக்கவில்லை, தனக்கு யார் மனதிலும் இடம் பிடிக்கின்ற தகுதி இல்லை என்று உன்னை நீயே தாழ்த்தி கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய தகுதி என்னவென்று நீ அறிந்திருக்கவில்லை. ஆனால் உன்னை விரும்புகின்ற அந்த உறவுக்கு அது புரிந்துவிட்டது. உண்மையாகவே உனக்கு என்ன தகுதி இருக்கின்றது என்று தெரியுமா? என் பிள்ளையே, தனக்கென்ற வாழ்க்கையில் ஒரு உறவு இருந்தால் அவர்களை உண்மையாக நேசிக்கின்ற மனது இருக்கின்றது. ஒரு பொழுதும் பொய்யுரைக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இல்லை. என்ன நடந்தாலும் நம்மை நம்பியவர்களை நாம் கைவிட்டு விடக்கூடாது என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்கின்றது. இப்படி இவையெல்லாம் உனக்குள் இருக்கும் பொழுது என் குழந்தை, வேறு எந்த ஒரு விஷயங்களை பற்றியுமே நீ சிந்திப்பது கிடையாது. உன்னை நம்பியவர்களுக்கு ஒரு நாளும் துரோகம் இழைத்து விடக்கூடாது. உன்னை நம்பி உன்னோடு பழகுபவர்களை ஒரு நாளும் கைவிட்டு விடக்கூடாது என்பது போன்ற எண்ணங்கள் தான் முழுக்க முழுக்க உனக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது.
இப்படி இருக்கும் பொழுது என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு உறவு கிடைப்பது என்பது அவர்கள்தான் கொடுத்து வைத்தவர்கள். உன்னை போன்ற ஒருவர் கிடைக்கிறார் என்றால் நிச்சயமாக அவர்கள்தான் அதற்கு கொடுத்து வைத்திருக்கின்றார்கள். உண்மையான அன்பு என்பது இங்கு யாருக்கும் எளிதில் கிடைத்து விடுவதில்லை. என் பிள்ளையே, உனக்கு அது கிடைக்கிறது என்றால், உன் வாழ்க்கையில் உனக்கு அது கிடைத்திருக்கிறது என்றால் நிச்சயமாக என் பிள்ளை, நீ மிகவும் கொடுத்து வைத்த குழந்தை என்று சொல்வதை விட நீ கிடைத்ததற்கு அவர்கள்தான் கொடுத்து வைத்தவர்கள். உன்னை ஒருவர் எப்படி நிராகரித்தாரோ அதுபோல நீயும் அவர்களை நிராகரித்து விடக்கூடாது. நிராகரிப்பினுடைய வலி என்னவென்று உனக்கு தெரியுமல்லவா? நிராகரிப்புகள் எத்தனை வேதனைகளை கொடுக்கும் என்று உனக்கு தெரியுமல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, ஒரு நாளும் நீ நிராகரிப்புகளை கண்டு மயங்காமல் யாரையும் நீயும் நிராகரிக்காமல் இருக்க வேண்டும். என் தங்கமே, இந்த பிரித்யங்கராவினுடைய வாக்கினை கேட்கும் பொழுது ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீ தெளிவாக நினைவில் வைத்துக்கொள். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் உன்னை விரும்புகின்ற ஒரு உறவு உன்னை தேடி வருகின்ற நேரம் நீ உன்னுடைய மனதில் தெளிவாக இருந்துவிடு. அவர்களினுடைய வார்த்தைகளை நீ உதாசீனம் செய்து விடாதே. அது மட்டுமல்ல, என்ன நடந்தாலும் அவர்களோடு எப்பொழுதும் நீ துணையாக இருக்க வேண்டும். நிரந்தரமான உறவு அல்லது உன்னை விரும்புகின்ற உறவு என்பது வாழ்க்கை துணை, அதாவது கணவன் அல்லது மனைவியாகத்தான் வர வேண்டும் என்று நினைக்காதே. என் பிள்ளையே, நல்ல நட்பாக உன்னோடு தொடர்ந்து வரலாம். உடன் பிறவாத சகோதர சகோதரிகளாக உன்னோடு தொடர்ந்து வரலாம். அவர்களுக்கு உன்னுடைய அன்பு வெகுவாக பிடித்திருக்கிறது என்றால் அதை ஒரு நாளும் நீ தவிர்த்து விடக்கூடாது. சரி அம்மா, என் வாழ்க்கையில் எந்த உறவுமே வரவில்லையே, எப்படி நீ சொல்கின்ற விஷயங்களை நான் நம்புவது? நிரந்தரமான உறவு என்று எதுவும் இல்லையே என்று நீ சொல்வாயானால் என் பிள்ளையே, உன்னை விரும்புகின்ற ஒரு உறவு, உன்னுடைய அன்பினை நேசிக்கின்ற ஒரு உறவு உன்னை தேடி நிச்சயமாக வந்து கொண்டிருக்கின்றது என்று அம்மா தெளிவாக சொல்லிவிட்டேன். அதையும் மீறி வரவில்லை என்றால் என் குழந்தை, இந்த தாயானவள் என்னை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன் மீது அன்பு வைத்து உன்னை தேடி வருகின்ற இந்த பிரித்யங்கராவை ஒரு நாளும் நீ உதாசீனம் செய்து விடாதே. என் குழந்தை, உன்னை எனக்கு இந்த உலகத்திலேயே மிகவும் அதிகமாக பிடிக்கும். இருக்கின்ற எல்லா விஷயங்களுள்ளும் எனக்கு மிகவும் பிடித்த ஒரு விஷயம் என்றால் அது என் குழந்தை உன்னுடைய மனதுதான்.
உன் மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்கள் வேறு யாராலும் அத்தனை எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் இந்த பிரித்யங்கரா என்னால் அதை புரிந்து கொள்ள முடியும். எத்தனை இரக்கத்தை கொண்ட குழந்தை தெரியுமா? எத்தனையோ கஷ்டங்களையும் சோதனைகளையும் இந்த வாழ்க்கையில் கடந்து வருகின்ற பிள்ளை அல்லவா? என்ன நடந்தாலும் யார் மனதையும் காயப்படுத்திவிடக் கூடாது என்று நினைக்கின்ற பிள்ளை அல்லவா? என்ன நடந்தாலும் எத்தனை சோதனைகள் வந்தாலும் நாம் இந்த வாழ்க்கையில் அதையெல்லாம் தாண்டித்தான் வர வேண்டும் என்று நினைக்கின்ற பிள்ளை அல்லவா? இரக்கம் என்கின்ற வார்த்தைக்கு மறுபெயர் உன்னைத்தான் சொல்ல வேண்டும். உன்னிடத்தில் இல்லை என்றாலும் அடுத்தவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற குழந்தை. ஒருவேளை உன்னிடத்தில் மற்றவர்களுக்கு உதவிகளை செய்யக்கூடிய தன்மை இல்லை என்றால் அதை நினைத்து நீ கண்ணீர் வடித்திருக்கின்றாய். எதற்காக தாயே என்னை இப்படி படைத்து விட்டாய்? என்னிடத்தில் உதவி கேட்கின்றவர்களுக்கு கூட என்னால் எதுவும் செய்ய முடியவில்லையே என்று சொல்லி என் பிள்ளை நீ என்னிடத்தில் அந்த அளவிற்கு வேதனைப்பட்டிருக்கின்றாய். என் தங்கமே, உன்னுடைய வேதனைகளுக்கெல்லாம் தீர்வாகத்தான் இனி உன் வாழ்க்கையில் உன் குணத்திற்கு ஏற்ப பல நல்ல விஷயங்கள் நடக்கப் போகின்றது. அதில் முதலாவதாக உன்னுடைய குணத்தை புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்த அத்தனை நல்ல விஷயங்களையும் புரிந்து கொண்டு நிச்சயமாக உன்னை நேசிக்கின்ற உறவு உன் வாழ்க்கையில் வரும். இரண்டாவதாக என் பிள்ளையே, நீ இத்தனை நாட்கள் பட்ட கஷ்டங்களுக்கும் உனக்கு தீர்வு கிடைக்கும். நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் ஆரம்பித்து விட்டதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் நமக்கு எதை செய்து கொடுத்தது என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிடும். வாழ்க்கையின் மீது உனக்கிருக்கின்ற நம்பிக்கை இன்னமும் அதிகரிக்கும். ஒருவரினுடைய வார்த்தை உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிட்டது என்றால் அவர்கள்தான் உன்னை விரும்புகின்ற உறவு என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எத்தனை பேருக்கு இந்த வாழ்க்கையில் இந்த பாக்கியம் கிடைக்கும்? எல்லோருக்கும் கிடைத்து விடாத ஒரு பாக்கியம் என் பிள்ளை உனக்கு கிடைத்திருக்கின்றது. நீ ஆசைப்பட்ட விஷயங்கள், இத்தனை காலமும் இழந்த விஷயங்கள் என்று எல்லாமும் உன்னை தேடி வரப்போகின்றது. என் பிள்ளை, நினைத்ததையெல்லாம் நீ நிச்சயமாக அடையத்தான் போகின்றாய். இதற்கு மேலும் இந்த பிரித்யங்கரா உன்னை இப்படியே விட்டு விடுவேன் என்று எண்ணி விடாதே. என் பிள்ளை, நீ மனதிற்குள் எண்ணுகின்ற உன்னுடைய நல்ல எண்ணங்களுக்கெல்லாம் இனிமேல் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் கிடைக்கத்தான் போகின்றது. நீ நினைத்த விஷயங்கள் மட்டுமல்ல, உனக்கு எது நல்லது என்று இந்த பிரித்யங்கரா எனக்கு தோன்றுகின்றதோ அதையும் நான் உன் கைகளில் ஒப்படைக்கத்தான் போகின்றேன். என் பிள்ளையே, உன்னை தேடி வருகின்ற எந்த ஒரு உறவையும் நீ ஒரு நாளும் உதாசீனம் செய்யாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டால் போதும், எல்லாமே உன் வசமாக மாறிவிடும்.
யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி கலங்கி விடாதே. எத்தனை பேர் உன்னை ஒதுக்கி தள்ளினாலும் அதை நினைத்து வேதனைப்படாதே. நிச்சயமாக உனக்கென்ற ஒரு உறவு இந்த வாழ்க்கையில் இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டு ஒவ்வொரு செயல்களையும் சரியாக செய்ய வேண்டும். யாருமே வரவில்லை என்றாலும் உனக்காக இந்த பிரித்யங்கரா நான் இருக்கின்றேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரித்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.